வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி என்ன பண்ண போகிறேன்னா, விநாயகருக்கு கொழுக்கட்டை பண்ண போகிறேன். கொஞ்சம் பருப்பு பருப்பு காரம் எல்லாம் போட்டு, கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டு அது ஒரு கொழுக்கட்டை பண்ணுறேன். இனிப்பு கொழுக்கட்டை பண்ணுறேன், பூரணம் கொழுக்கட்டையும் பண்ணுறேன். ஒரு மூணு கொழுக்கட்டை பண்ணுறேன். அது எப்படி பண்ணுறேன்றதை பாட்டி உங்களுக்கு சொல்லித்தரேன். சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாட்டி பார்த்திங்கன்னா மாவு பாருங்கள் சலிச்சு வச்சுருக்கிறேன். இதெல்லாம் ரேஷன் கடை மாவு தான். பாட்டி ஒரே டைமில் எல்லாம் வ ஊற வச்சு வெயில் உண வீட்டுக்குள்ளேயே உணர்த்தி காய வச்சு பாட்டி அரைச்சி வச்சுருப்பேன். வெயிலெல்லாம் உணர்த்தக்கூடாது. கொஞ்சம் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு வீட்டுக்குள்ளேயே காய வச்சுட்டு அரைச்சி வச்சிங்கன்னா நம்ம இடியாப்பம், புட்டு எல்லாமே செய்யலாம், முறுக்கு செய்யலாம், எல்லாம் செய்யலாம். கொஞ்சம் வந்து அரைச்சிட்டு வந்தோடனே நம்ம வறுத்து வச்சிடணும் மாவை. இப்போ வந்து இந்த கொழுக்கட்டை மாவு வந்து நான் விநாயகருக்காக நான் வறுத்து வைக்கலை. கொஞ்சம் மாவு வந்து அப்படியே எடுத்து வச்சுருந்தேன், விநாயகர் பூசை வருதுன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். அந்த மாவு தான் இப்போ நான் கொழுக்கட்டை செய்ய போகிறேன் எடுத்து. பாட்டி இப்போ ஃபஸ்ட்டு இனிப்பு கொழுக்கட்டை செய்கிறேன். அந்த கொழுக்கட்டைக்கு வந்து ஃபஸ்ட்டு ஏலக்காய் நுணுக்கிட்டு வந்துடுறேன். இந்த ஏலக்காய் கூடயே ஒரு ரெண்டு சின்ன துண்டு ரெண்டு துண்டு பட்டை போட்டுக்கோங்க. அந்த பவுடரை நுணுக்கிட்டு வந்துடுறேன் வாசனைக்கு. பாருங்கள், சட்டி காய வச்சுட்டேன். நெய் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிருக்கிறேன். அது கூட தேங்காய் பாருங்கள் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அது போட்டுக்கிறேன். இது இனிப்பு கொழுக்கட்டை. உங்களுக்கு எவ்வளோ தேங்காய் போட இஷ்டமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. தேங்காய் நல்லா செவந்து வரணும். தேங்காய் பார்த்திங்கன்னா நல்லா செவந்து வந்துருச்சு. இது கூடயே கொஞ்சம் கருப்பு எள், இந்த பாருங்கள். இந்த சர்க்கரை தூள் வந்து இது வந்து நல்லாயிருக்கும். இந்த சர்க்கரை கல் மண்ணெலாம் இருக்காது. இது வந்து ஒரு இரநூறு கிராம் போட்டுக்கிறேன். இது அரை கிலோ பாக்கெட் பாதி எடுத்துட்டேன், பாதி போட்டேன். ஒன்று வந்து நல்லா ப்ரௌனாக இருக்கும், ஒன்று வந்து லேசாக தான் கொஞ்சம் லைட் ப்ரௌனாக இருக்கும். நல்லாயிருக்கும் இந்த வெல்லம். இந்த வெல்லத்தை வந்து நல்லா கலக்கலாம். இதில் தண்ணி ஊற்றிடலாம், சுடு தண்ணி ஊற்றிடலாம். அதே டம்ளரில் ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். ரெண்டு டம்ளர் ரொம்ப சுடுது, பாட்டி கூடயே ஊற்றிக்கிறேன் ஒரு அரை டம்ளர். ம் ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன். நல்லா கொதிக்கட்டும். இது கூட கொஞ்சம் வாசனை பொருள் போட்டுக்கலாம். ஏலக்காய் பவுட்ரு, சர்க்கரை போட்டு அரைச்சிருக்கேன், கொஞ்சம் போட்டுக்கிறோம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும், மாவு போட்டுக்கலாம். தண்ணி கொதிச்சு வருது பாருங்கள். இப்போ மாவு போட்டுக்கிறோம். அது ஒரு டம்ளர் போட்டேன், ஒரு அரை டம்ளர் போட்டுருவோம். போட்டுட்டு ஒன்றா கிளறி விடுவோம். இது ஒரு அரை டம்ளரு போட்டுடலாம். போட்டு கிளறி விட்டுருவோம்.
தண்ணி மட்டும் குறைச்சி ஊற்றிடாதீங்க. குறைச்சி ஊற்றிட்டிங்கன்னா மாவு சரியாக வேகாது, கெட்டியாக இருக்கும் மாவு. அப்புறம் வெடிக்கும் கொழுக்கட்டை. ஒன்றுக்கு ஒன்று ஊற்றுனீங்கன்னா ரொம்ப கல் மாதிரி இருக்கும். கேஸை வந்து ரொம்ப ஸ்லோ பண்ணிடுங்க. நான் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த சுடுதண்ணிலே வெந்தேன். நான் ஆஃப் பண்ணிட்டேன் சுத்தமாக கேஸை. நல்லா மூடி வச்சிட்டோம்னா கொஞ்ச நேரம் சென்று இப்போவே பிடிக்க முடியாது. க கொழுக்கட்டை ரொம்ப சூடாக இருக்கும். சூடு ஆறுனப்புறம் ஆவியில் வச்சு வேக வைப்போம். பாருங்கள், மாவு கரெக்டாக இருக்குது. ஒன்றரை டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் ரெண்டரை டம்ளர் தண்ணி. அதே மாதிரி நீங்கள் ஒரு டம்ளர் போட்டிங்கனாக்கா என்ன பண்ணுங்கள், ஒன்றரை டம்ளர் ஊற்றுங்க தண்ணி. இதை அப்படியே ஆற வச்சுருவோம் ஒரு பிளேட்டில். ஆற வச்சுட்டு உப்பு கொழுக்கட்டைக்கு பண்ணலாம். இதை அப்படியே ஆற வச்சிடலாம். இப்போ உப்பு கொழுக்கட்டைக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அதே மாதிரி இப்போ மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன் பாட்டி. மூணு டம்ளர் தண்ணி ஊற்றணும்னா தான் இது கொஞ்சம் அதிகமாக செய்கிறேன். ரெண்டு டம்ளர் மாவு போடுறேன், அதனால் மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். பூரணத்துக்கும் இதே மாவு தான் எடுத்துக்கணும். இப்போ இதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு டம்ளர் போடுறேன். இப்போ ரெண்டு டம்ளர். நம்ம களி கலர்ற மாதிரியே தான் தண்ணி நல்லா பொங்கி வரட்டும். இது வந்து மூணு ட ரெண்டு டம்ளர் மாவுக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன் பாட்டி. கரெக்டாக அளந்து தான் ஊற்றிருக்கிறேன். இது ஒரு கிளாஸில் பாட்டிக்கு பிடிக்க முடியலன்னா அப்படியே ஊற்றிட்டேன். நான் சூடு பண்ணும்போதே நான் கரெக்டாக அளந்து ஊற்றிருக்கிறேன். நீங்கள் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள், கரெக்டாக வரும். இது வந்து பூரணம் வச்சும் பண்ண போகிறேன், காரமும் பண்ண போகிறேன். கார கொழுக்கட்டையும் பூரண கொழுக்கட்டையும். பாருங்கள், தண்ணி எவ்வளோ கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். பார்க்கும்போது நான் நிறையா தண்ணி ஊற்றின மாதிரி தெரியும். கரெக்டாக மூணு டம்ளர் ஊற்றினேன், கரெக்டாக இருக்குது பாருங்கள் மாவுக்கு. இதில் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். நெய்யோ எண்ணெயோ ஏதோ ஒன்று ஊற்றிக்கோங்க. நான் நெய் ஊற்றிக்கிறேன். ஒரு மூணு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். சின்ன டீஸ்பூன் தான், அதில் மூணு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். ஸ்டவ் ரொம்ப ஸ்லோவாக வைங்க. ரொம்ப ஈஸி, ஒன்றும் கஷ்டமே கிடையாது. யார் வேணாலும் செஞ்சிடலாம். நம்மளுக்கு இப்படி கிளறும்போது சட்டியில் ஒட்டாமல் வந்ததுன்னா வடை சட்டியில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு அந்த சூடுலேயே கிளறி விடுங்க. கட்டியெல்லாம் விழுகாமல் இருக்கும். கட்டி சுத்தமாக விழுகாது. பார்த்திங்கன்னா இந்த மாவை மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அதுக்குள்ளேயே நம்ம பூரணத்துக்கெல்லாம் தாளிச்சிக்கலாம். ஆறும்போது நல்லா கெட்டியாயிரும். அதில் பாருங்கள், ஒட்டவே மாட்டேங்குது. இப்படி ஒட்டாமல் இருக்கணும். ஒட்டாமல் இருந்தால் மாவு நல்லா வெந்துருச்சுன்றது. கையில் ஒட்டவே கூடாது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், தண்ணியில் கை வச்சுட்டு நனைச்சிட்டு இப்படி தொட்டு பாருங்கள். பார்த்திங்கன்னா ஒட்டாது. நான் தண்ணியிலையும் கை வைக்கல, ஒன்றும் இல்லை. இந்த வேலை செஞ்ச கையிலேயே தான் நான் பண்ணுறேன் பாருங்கள், ஒட்டவே இல்லை. மாவு நல்லா வெந்துருச்சு. கடலைப்பருப்பு பாருங்கள், வேக வச்சு ஆற வச்சுருக்கிறேன்.
இதுக்கு தாளிச்சிக்கலாம். வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன் பாட்டி. இஞ்சி போட்டுக்கலாம். இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு நாலு பச்சை மிளகா, ஒரு துண்டு கட்டை ஒரு சைஸில் ஒரு துண்டு இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். முதல்ல இஞ்சியை போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே அதில் போட்டுக்கலாம். எல்லோரும் நல்லா சாப்பிடுவாங்க. பூரணம் காரமாக இருந்தால் நல்லா சாப்பிடுவாங்க. ரொம்ப பிடிக்கும் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே. இது கூடவே பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து அரை மூடி நல்லா திரி இது அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள் மிக்சியில். அதை பொடி பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். இதே நல்லா வறுத்துக்குவோம் தேங்காய் எண்ணெயில். தேங்காய் எண்ணெயில் வறுத்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பூரணத்துக்கு கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. வறுத்து போட்டிங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. அந்த கடலைப்பருப்பு ஆறினோடனே அதில் போட்டு நான் மிக்ஸ் பண்ணிடுவேன். அதையும் வாணலியில் போட்டு வறுக்க மாட்டேன் கடலைப்பருப்பை. கடலைப்பருப்பு நல்லா ஆறினோடனே இது கூட போட்டுக்கோம். பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு, போதும். நல்லா வாசனை வருது. இறக்கிடலாம். இறக்கிட்டு இதையும் ஆற வைக்கலாம். பூரணத்தையும் ஆற வச்சிடலாம் ஆற வச்சிடுவோம். பாருங்கள், கொழுக்கட்டை மாவெல்லாம் ஆற வச்சுருக்கிறேன். நல்லா அந்த மாதிரி தான் இருக்கணும். இன்னும் கொஞ்சம் ஆறணும், ஆறட்டும். இது நல்லா ஆறட்டும். அந்த பக்கம் பூரணம் ஆற வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இனிப்பு கொழுக்கட்டை பாட்டி எடுத்து பிடிக்கிறேன் பாருங்கள். அழகாக மாவு வந்து நல்லா ஒன்று போல் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. கரெக்டாக எடுத்து நல்லா ரெண்டு மூணு தடவை இந்த மாதிரி பண்ணுங்கள். பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். பாருங்க, பாட்டி காய் கையில் வந்து எண்ணெயும் போடலை, தண்ணியும் போடலை, சும்மா தான் நான் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா மாவில் நெய் போட்டிருக்கேன் இல்லையா, அது ஒட்டாது. மாவு நல்லா வெந்துருச்சுனாவே ஒட்டாது. மாவு நல்லா வேகிறது தான் முக்கியம். மாவு முக்கால் பதத்துக்கு நல்லா வெந்து வரணும். வெந்து வந்துருச்சுன்னா ஒட்டவே ஒட்டாது. பாருங்க எவ்வளோ அழகாக வருதுன்ட்டு. ரொம்ப சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் நல்லா நைஸாக இருக்கும். இந்த மாதிரி வெந்துருச்சுனாக்கா கெட்டியாக இருக்காது, நல்லா வந்து மெதுவாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம சாப்பிட்றதுக்கு. எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சிட்டு காமிக்கிறேன். எல்லா மாவும் பிடிச்சிட்டேன் பாருங்கள். தண்ணி வச்சுட்டேன். ஆவியில் ஆவி வந்துருச்சு. இப்போ ஆவி வரும்போது வைங்க, அப்படி அப்படியே வச்சிடாதீங்க. இலை வச்சு வைக்கலாம். வாழை இலை வச்சு வாழை இலை வச்சு வச்சோம்னா நல்லா வரும். எப்போவுமே வாழை இலை வச்சு வேக வச்சோம்னா எல்லா எந்த பொருளுமே வாழை இலை வச்சு வேக வச்சா அந்த பொருள் நல்லா மணமாக நல்லாயிருக்கும். எல்லாம் ஒரே அடசலில் வச்சுருங்க, வெந்து வந்துடும். கொஞ்ச நேரத்தில் வெந்துடும். பாருங்கள் ஆவி எப்படி பறக்குது பாருங்கள். வந்து வெந்துடும். மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்து பொறுத்து எடுத்து பாட்டி காமிக்கிறேன். பாருங்கள், பூரணம் கலக்கி வச்சுட்டேன். அந்த தேங்காய், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழைலாம், இஞ்சி எல்லாம் வதக்கி வச்சுருந்தேன் இல்லையா, அதெல்லாம் வதங்கின அப்புறம் எடுத்து கடலைப்பருப்பு போட்டு பாருங்க, கடலைப்பருப்பு போட்டு கலக்கி வச்சுருக்கிறேன் பூரணம்.
பாருங்கள், உங்களுக்கு தெரிகிற மாதிரி பண்ணுறேன் பாட்டி. அதை வச்சு ஒரு ஓரமாக வைங்க, மொ நடு சென்டரில் வச்சிடாதீங்க. இப்படி வச்சு வாழை இலையில் இப்படி அம் அமுக்கி வச்சிருங்க. பார்த்தீங்கன்னா அழகாக வந்துருச்சு பாருங்கள். தண்ணி மட்டும் தடவக்கூடாது. தண்ணி தடவாமல் எண்ணெய் தடவிக்கோங்க. கையில் எண்ணெயோ நெய்யோ ஏதோ ஒன்று தடவிக்கோங்க. தண்ணி மட்டும் தடவிட்டிங்கன்னா வெடிச்சிடும், வெடிக்க வாய்ப்பு இருக்குது. தண்ணி தடவாதீங்க. இது எடுத்து உங்களுக்கு எவ்வளோ பெருசு தேவையோ அவ்வளோ பெருசு நீங்கள் வச்சுக்கலாம். இப்படி ஒரு ஓரமாக வைங்க, சென்டரில் வைக்கக்கூடாது. அதை மட்டும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. சென்டரில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வராது. ம் இலை கிழிஞ்சிருச்சு. நல்லா இலையை எடுத்துகிட்டு வரட்டும். இந்த மாதிரி எடுத்து உருட்டிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ பெருசு தேவையோ அவ்வளோ பெருசு நல்லா உருட்டிக்கிட்டு நல்லா உருட்டுங்க. உருட்டை வரும் நல்லா. மாவு தான் நல்லா வெந்துருச்சு இல்லையா? பாருங்க, திறந்து பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆற ஆறணுன்னு எடுக்கலாம். எடுத்துட்டு கார கொழுக்கட்டை வைக்கலாம். கையில் கொஞ்சம் தண்ணி தொட்டுக்கோங்க எடுக்கும்போது. பாருங்கள், அதில் ஒட்டவே ஒட்டலை. எல்லா கொழுக்கட்டையும் ஒன்றா தான் நான் போட்டேன், எதுவுமே பிடிக்கல. பாருங்கள், கரெக்டாக வருது. எல்லா கொழுக்கட்டையும் பாட்டி எடுத்துட்டேன். இப்போ அடுத்தது வந்து பூர்ணம் கொழுக்கட்டையை வச்சிடலாம். எல்லா கொழுக்கட்டையும் பாட்டி பூர்ணம் உள்ளே வச்சுட்டேன். இப்போ எடுத்து இலையில வச்சுக்கிறோம். எல்லாத்தையும் ஒன்றாவே வச்சிடலாம். ஒன்றும் நல்லா வெந்துடும். ஒன்றாவே வச்சிடலாம். மூடி வச்சிடலாம். வேகட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். பாட்டி பார்த்திங்கன்னா பூர்ணம் ரெடி பண்ணிட்டேன். மாவும் பிசைஞ்சு ரெடியாக இருக்குது. பாருங்க, இலை இலை இங்கே வச்சுருக்கிறேன், பூர்ணம் இங்கே வச்சுருக்கிறேன். இந்த இலையில வந்து கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி மாவு ஒரு ஒரு உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த மாதிரி வீட்டில் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க, நல்லா சுவையாகவும் இருக்கும். இப்போ இதில் வந்து பூரணம் வச்சுக்கலாம்.
பார்த்திங்கன்னா இந்த இலையில வச்சு இந்த மாதிரி இந்த மாதிரி அமுக்கி வச்சுருங்க. அப்போ தான் இந்த பூரணம் வெளியே வராமல் இருக்கும். இந்த மாதிரி எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம இந்த இலை மேலேயே வச்சிடலாம். ஃபுல்லாக வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த இலை மேலே ஒன்று வச்சுட்டேன். ஒரு ஒரு பூரணம் வந்து இப்படி இலையோடு வைக்கிற மாதிரி இருந்தால் கூட இலையோடு வைங்க, அதுவும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தேங்காயும் வெல்லமும் பூரணம் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா மாவை பிசைஞ்சிட்டு இது இந்த மாதிரி திரட்டிட்டு ரொம்ப ஈஸியான வேலை. இதுக்கு அச்செல்லாம் ஒன்றும் தேவையில்லை. கையிலேயே இந்த மாதிரி பண்ணுங்கள். இந்த மாதிரி ரொட்டி மாதிரி இப்படி தட்டினீங்கன்னா வந்துடும். இதுக்கெல்லாம் அச்செல்லாம் தேடிக்கிட்டு இருக்க வேண்டாம், நீங்கள் கையிலேயே செய்யலாம். பாருங்கள், நல்லா ஆவி வந்து வெந்துக்கிட்டு இருக்குது. நான் இதையும் அப்படியே வச்சிட்றேன். வச்சுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து திறந்து காமிக்கிறேன் எப்படி வந்திருக்குதுன்ட்டு. திறந்து பார்ப்போம் எப்படி வெந்திருக்குதான்ட்டு. சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ எடுக்கலாம். இப்போ அந்த இலையில இருக்கிறத எடுக்கலாம். சுடுது ரொம்ப ரொம்ப சூடாக இருக்குது, கையில் எடுக்க முடியாது. அப்படி ஓப்பன் பண்ணி ஆஹா, பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வந்துருச்சு பாருங்கள். பாட்டி பார்த்தீங்கன்னா இது இனிப்பு பூரணம் கொழுக்கட்டை, இது கார பூரணம், கார கொழுக்கட்டை. இது இது வந்து புடி கொழுக்கட்டை, இது இனிப்பு கொழுக்கட்டை, கைப்பிடி கொழுக்கட்டை. விநாயகருக்கு வச்சாச்சு எல்லாமே. இனி சாமி கும்பிட்றது தான் வேலை. தீபம் ஏற்ற வேண்டியது தான் பாக்கி. விநாயகர் பாருங்கள், நல்லா குளிச்சுட்டு அழகாக ஒரு ட்ரெஸ்ஸெல்லாம் புது ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு இருக்கார் பாருங்கள். இன்னும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா பாட்டிக்கு ஒரு லைக்கும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.